வணக்கம் முத்துகிருஷ்ணன் சார்.
வணக்கம், அன்புடன் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். என் இதய துடிப்பு ஒவ்வொரு நொடியும் பாரத தேசத்துக்காகவே. My heart beats for India. நண்பர்களே, உங்களுக்கு என்ன வேணும்?
மாவட்ட தேர்தலுங்க.
நன்கொடை தேவையா?
எதிர்கட்சிக்காரன் பெரிய ரவுடிங்க.
நீயும் ரவுடித்தனம் பண்ணு. ஏன் பயமா? சிலம்பு சண்டை தெரியுமா?
தெரியாதுங்க.
செயின் சுத்துவியா?
தெரியாதுங்க.
போகட்டும். குண்டூசி போட்ட சோடா பாட்டில காத்துல வீசுவியா?
அம்மோ
அட்லீஸ்ட் ஆபாசமா திட்டவாவது தெரியுமா?
சிச்சி.
பின்ன உனக்கு எதுக்கே எலெக்ஷன்? டேய் ராமு.
ஐயா.
காசிம் ரவுடி கூட்டத்துல பத்து பேரை இவரோட அனுப்புங்க. ஆயுதங்களை எப்படி யூஸ் பண்றதுன்னு கத்துக் கொடுப்பாங்க.
ஆ இருக்கார் சார், கொடுக்குறேன் சார். ஐயா மினிஸ்டர் பேசுறாரு.
ஹலோ,
நான் தான்யா பரமசிவம், ஹோம் மினிஸ்டர்.
<laughs> எப்படி இருக்க பரமசிவம்?
ரொம்ப கவலையாக இது ஒன்னும் சரியில்லை. நான் முப்பத்தி ரெண்டு ஃபைல அநியாயத்து கைத்து போட்டு தொண்ணூறு லட்சம் ரூபாய் அடிச்சிட்டனா.
உண்மைதானையா?
நீ ஒருத்தன் என் கைக்கு வந்தது எழுபது லட்சம் தானே, அந்த லட்சத்தை எல்லாம் நான் தான் அடிச்சிட்டேன்னு அந்த ரத்தன வேலையில யாரு ரத்தன வேலை கைதையா உங்க ஊரு பார்க்கு கேட்டு முன்னாடி உக்காந்துக்குன்னு உண்ணாவிரதம் இருக்கிறான் ஐயா.
முப்பத்தி ரெண்டு ஃபைல்ல எல்லாட்டி போனா நம்ம நாடி முத்து மாதிரி ஆயிரம் ஃபைல்ல கையெழுத்து போடுவோம். அவனுக்கு என்னவா?
அதுதான் என் வேதனையேன்னு சொல்றேன். இது மக்கள் இயக்கமா மாறினா என் மந்திரி பதவி போயிடு இல்லையா? நீ உடனே அந்த இடத்துல இருந்து அவனை கிளப்பணுன்ற.
அவசியமா?
அந்த முப்பத்தி ரெண்டு ஃபைல்ல உன் ரெண்டு சோப் ஃபேக்டரி ஃபைலும் சேர்ந்து இருக்குதியா போங்கு.
அப்ப ஈர துணியை போட்டு படுத்துக்க. தலை மேல விடியறதுக்குள்ள அங்க டென்ட் இருக்காது. சோடா ஓடுறா, கிளாஸ்ல ஊத்து, எலுமிச்சங்காய் பிழி குடிங்க. ரத்னவேலு,
என்ன இது?
நீங்க உங்க உண்ணாவிரதத்தை முடிச்சுக்கிறதுக்கு அடையாளமா குடிக்கிற லைம் ஜூஸ்.
நான் உண்ணாவிரத்தை எதுக்காக முடிச்சுக்கணுங்கிறீங்க?
நான் சொல்றேங்கிறதுனால.
நீங்க சொன்ன சாசனமா?
சிலா சாசனம். தாலாட்டி கொஞ்சி உன்னை குடிக்க வைக்கிறதுக்கு எனக்கு தாய் உள்ளம் இல்லடா ரஸ்கல். குடிங்க. உன் குடும்பம் ரத்தச்சோறு திங்காம இருக்கணும்னா குடி.
முப்பத்தி ரெண்டு ஃபைல் கோல்மால்ல உங்களுக்கும் பங்கு உண்டுன்னு தெரியும் முத்துகிருஷ்ணன் சார். மந்திரி பரமசிவன் சொல்லி நீங்க எங்களை மிரட்ட வந்தீங்கன்னு உங்களை பத்தியும் நான் பேப்பர்ல அறிக்கை விடுவேன், ஜாக்கிரதை.
பைத்தியக்காரா, இப்போதைய அரசியல்ல பேப்பர் அறிக்கைக்கே மதிப்பில்லாம போயிடுச்சுடா. எவனது உண்மையான ஸ்டேட்மெண்ட் எவனது பொய்யான ஸ்டேட்மெண்ட்னு தெரியாத <laughs> ஜனங்க குழம்பி போயிருக்காங்க.
மரியாதையா இந்த இடத்தை விட்டு நீங்க போகலைன்னா போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணுவேன்.
இவனோட வாழ்க்கையில எனக்கு வெறுப்பு வந்துடுச்சு.
பஸ் பிரேக் ஃபெயில் ஆனதுனால இந்த விபத்து நடந்துச்சுன்னு பிரேக் இன்ஸ்பெக்டர் சர்டிபிகேட் கொடுக்கும்படி பண்ணிட்டேன் சார். Thank you sir.
நம்ம சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் காசிபதி எழுதின எஃப்ஐஆர் அடிப்படையில கேஸ் கோர்ட் வரைக்கும் போகாதபடி செஞ்சுட்டேன் சார். ரொம்ப நன்றி சார்.
காக்கி சட்டையும் கருப்பு கோட்டையும் இரண்டு கண்களா இருக்கிற வரைக்கும் எனக்கு என்ன கவலை? என் பார்வைப்பட்ட இடமெல்லாம் பஸ்பமா போயிடும்.
உண்மைதான் சார். நாளைக்கு யாராவது ஒரு சின்சியர் ஆஃபீஸர் வந்தா
யோ கோபால் செட்டி, கோபால் செட்டி.
அம்மா, என் பேரு கோபால் சுவாமிம்மா.
அப்பா சுவாமினா என்ன செட்டினா என்ன, எல்லாம் ஒண்ணுதான் ஐயா. நீ தினமும் செய்யற டியூட்டி என்ன?
வேற என்னம்மா, அம்மாவை ஸ்டேஷனுக்கு கொண்டு போறது, வீட்டுக்கு கொண்டு வர்றது.
பால் பாக்கெட்டு கரிகாயங்க வேணும்னா கொண்டாட மாட்டியா?
அம்மா சொன்னா கொண்டாரம்மா.
அம்மாவுக்கு பாட்டியமாயானா நான் சொன்னா போதாதா?
விடாது போல இருக்கு, கொண்டாரம்மா.
இப்ப நீ ரொம்ப நல்லவன். சரி, நாலு கான்ஸ்டேபிள் கொண்டு வா.
எதுக்குமா?
பின்னால டெம்போல சாமான்ங்க வந்துகிட்டு இருக்கியா, அத வீட்டுக்குள்ள வைக்கணும். சீக்கிரம் போ.
சரிதாங்கம்மா.
கோபால் சுவாமி.
அம்மா,
நீங்க எங்கேயும் போக வேண்டாம். மார்னிங் நைன் ஓ கிளாக் டியூட்டிக்கு வந்துருங்க.
பாட்டிமா ஏதோ வேலை சொன்னாங்கம்மா.
அது எங்க சொந்த வேலை, நாங்களே பாத்துக்கிறோம்.
கோபால் செட்டி.
என் பேரு கோபால் சுவாமிங்க.
ஏதோ ஒண்ணு விடியா. அந்த பகவான் என் தலையில என்ன எழுதியிருக்காரு பாத்தியா செட்டி? என் புருஷன் இருந்த வரைக்கும் அவருக்கு சேவை செஞ்சே என் காலத்தை கழிச்சேன். என் பொண்ணு கிட்டையாவது ரெண்டு காலையும் நீட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கலாம்னு நினைச்சா அது எனக்கு முந்தியே தலைய போட்டுடுச்சு. கேட்டியா செட்டி? இவன் எங்க தொலைஞ்சான்? என் பேத்தி போலீஸ் ஆபீசர் ஆச்சே, இங்கேயாவது உட்கார்ந்து நாலு உருண்டை திங்கலான்னு நினைச்சா இங்கேயும் ஓச்சல் ஓச்சல் இல்லையே கடவுளே.
டாடி,
ஆ, வந்துட்டீங்களா? நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன் இன்னும் வரலையேன்னு. வீட்டுக்கு வந்து இன்னும் கை கால் கூட கழுவல, அதுக்குள்ள வந்துட்டீங்களே. என் பேத்தி சௌரியமா இருக்கா, நாலு காசு சம்பாதிக்கிறானா?
பாட்டிமா,
இந்த பெரிய மனுஷன் விஷயத்துல நீ ஏன் வாய் மூட சொல்லாத. நீ ஒரு பச்சை குழந்தைன்னு கூட பாக்காம என் பொண்ணு செத்து மூணு மாசத்துக்குள்ள ரெண்டாம் தரம் கட்டிக்கிட்டாரு இந்த பெரிய மனுஷன். ஏய்யா, என்னைக்காவது உங்க பொண்ணுக்கு ஒரு பத்து ரூபாய் அனுப்பி இருக்கீங்களா? அவ படிப்பு விஷயத்துல நீங்க பாத்துக்கிட்டீங்களா? ஏன் நீங்க கூட கவர்மெண்ட் வக்கீல் தானே, என் பேத்தியோட பணம் தான் தேவைன்னு வந்தீங்களா?
பாட்டிமா, நீ இப்ப வாய் மூடுறியா இல்லையா?
பரவாயில்லம்மா, அவங்க திட்ட வேண்டியதான், நான் வாங்க வேண்டியதான்.
ஏன் அப்படி சொல்றீங்க டாடி?
உண்மைதாம்மா, பகவத்கீதை மேல பிரமாணம் செய்யாம நான் சொல்ற உண்மை. அத்தை, நான் இங்க வந்தது என் பொண்ணை புகழ்ந்துட்டு மாசா மாசம் அந்த சம்பளத்தை வாங்கிட்டு போறதுக்காக இல்ல. நான் வளர்க்காத பொண்ணை ஒரு வாட்டி பார்த்து என் இதயத்தால ஆசீர்வதிச்சுட்டு போலான்னு தான்
இந்த கதைக்கெல்லாம் ஒண்ணும் குறைச்சல் இல்ல. கேக்குறவங்க இருந்தா இன்னும் என்ன வேணும்னா சொல்லுவீங்க.
டாடி, சின்னம்மா நல்லா இருக்கா? தம்பி தங்கச்சி
அவங்களுக்கு என்னவா கல்லு மாதிரி இருப்பாங்க. அம்மா பாழா போக இந்த கணம் கணக்குதே.
வர்றம்மா.
மறுபடியும் எப்போ வருவீங்க டாடி?
நீ என் வீட்டுக்கு வந்தா சின்னம்மாவுக்கு பயப்படணும், நான் உன் வீட்டுக்கு வந்தா அத்தை பேசுறதை கேட்டு தலை குனியணும். அதனால கடவுள் நமக்கு ஒரு உதவி செஞ்சிருக்காருமா. நான் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், நீ போலீஸ் ஆபீசர். நாளையில இருந்து கோர்ட்டு தான் நம்ம குடும்பம். வரேம்மா. உங்ககிட்ட ஏதோ சொல்ல நினைச்சு மறந்துட்டேம்மா.
என்ன விஷயம் டாடி?
ஆ, நினைவு வந்துருச்சு. என் கையால உனக்கு நான் என்னைக்கும் சோறு ஊட்டல, படிப்பும் சொல்லி கொடுக்கல. அட்லீஸ்ட் நான் முன்னால இருந்து உன் கல்யாணத்தையாவது நடத்துறேம்மா.
இத்தனை நாள் அவளும் நாமும் தனித்தனியா தூரத்துல இருந்தா அதனால நம்ம வீட்டுல எந்த தகராறும் நடக்கல. இப்ப இந்த ஊருக்கு வந்திருக்கா, நீங்க போக்குவரத்து வச்சுக்கிட்டீங்க, நான் சும்மா விட மாட்டேன். அவளுக்கு கல்யாணம் காட்டியேன்னு என் வீட்டுல கொள்ளையடிச்சு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க போல இருக்கு. ஒரு துரும்பு கூட இந்த வீட்டு வாசல தாண்ட விட மாட்டேன். அப்படி நடந்துச்சு இந்த வீட்டை சுடுகாடாக்கிடுவேன். என்னம்மா இது?
ஏய், நீ வாய மூடுறே. செய்யற வேலையை முந்தியே சொல்றது அம்மாவுக்கு வாடிக்கை.
வாய் வலிக்க நான் பேசிட்டு இருக்கேன், நீங்க வாயை மூடிட்டு இருக்கீங்களே.
எனக்கு மனுஷங்களோட பேசிதான் வழக்கம்.
எதுக்காக அவன் அடிச்ச? அவன் என்ன செஞ்சான்?
நியூஸ் பேப்பர் ரேட் அப்ப ஐம்பது பைசா இருந்துச்சு, இப்போ இப்போ ஒண்ணு ஐம்பது ஆயிடுச்சு.
பேப்பர் ரேட் அதிகமாகிறதுக்கு அவன் அடிக்கிறதுக்கு சம்பந்தம் என்னையா?
இது வரைக்கும் ரெண்டு வாட்டி ஏத்திட்டாங்க பஸ் சார்ஜ், மறுபடியும் ஏறுன்னு சொல்றாங்க.
அப்படின்னா அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
உண்ணாவிரதம் இருந்தவன ஈவு இறக்கு இல்லாம நடு ரோட்ல கொலை பண்ணாலும் எவனுக்கும் கேட்க தைரியம் இல்ல. அந்த மர்டரை காரணம் வச்சுக்கிட்டு குலத்தின் பேரால ஒரு சில ரவுடிங்க கோடி கோடியா கொள்ளை அடிச்சிருக்காங்க. எத்தனையோ அப்பாவியான பெண்களின் வாழ்க்கையை நாசமாக்குறாங்க.
அதுக்காக ஒரு அப்பாவை அனாவசியமா அடிக்கிறதா?
நம்ம நாட்டுல மக்கள் இவ்வளவு பிரச்சனையோட செத்துக்கிட்டு இருக்காங்க. இவன் இவன் என்ன கிரிக்கெட் ஸ்கோர் என்னன்னு கேக்குறான். ஏய், கிரிக்கெட் பாக்குறீங்களா? பாருங்க, படிப்பை விட்டுட்டு கிரிக்கெட் பாருங்கடா. நாடு நாசமா படம் உங்களுக்கு என்னடா? சாயங்காலம் வீட்டுக்கு போனதும் உங்க அப்பா அம்மா கடன் வாங்கி சாப்பாடு போடுவாங்க, வயிறார தின்னுங்கடா தின்னுங்க. ஆனா டேய், ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க துணிமணிக்காகவோ காலேஜ் ஃபீஸுக்காகவோ கடன் வாங்குற உங்க அப்பா அம்மா அதை தீக்க முடியாம போயிட்டா அவமானத்தால தற்கொலை பண்ணிக்குவாங்க. ஆனா நம்ம நாடு வாங்கின அறுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூத்தி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் கடனை தீக்க முடியாம போயிட்டா அதை வாங்கின அரசியல் தலைவருங்க தற்கொலை செஞ்சுக்க போறது இல்லடா, நம்மளை வித்துருவாங்க, அடிமையாட்டம் வித்துருவாங்க. Mind it, mind it.
டேய், வழி விடுற.
ஓய
நல்லா குடிச்சிருக்கான் போல இருக்கு. மறுபடியும் ஹார்ன் அடி.
ஹார்ன் அடிச்சாலும் போக மாட்டான்.
ஏ?
யாருக்கு வேணாலும் வழி விடுவான், ஆனா போலீஸ்காரங்களுக்கு மட்டும் வழி விடவே மாட்டான், குறுக்க விழுந்துருவான்.
A Vyjayanthi, assistant superintendent of police, புதுசா ஜாயின் இருக்கீங்களோ? நீதிய காக்குறேன் சத்தியத்தை காக்குறேன்னு சபதம் போடாதீங்க. சோறு இல்லாத ஊருக்கோ தண்ணி இல்லாத காட்டுக்கோ டிரான்ஸ்பர்.
மாமா உன் பொண்ண கொடு.